Hi guys, welcome to my channel cloth fashion. இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம ஒரு பிளவுஸ் வந்து என்னதான் கஷ்டப்பட்டு நம்ம பார்த்து பார்த்து கட்டிங் பண்ணாலும் சரி, ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் சரி, எல்லாமே கரெக்டாக பண்ணுவோம். நம்ம ஒரு மிஸ்டேக்கும் வரக்கூடாதுன்றது பார்த்து பார்த்து பண்ணுவோம். பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஆமோலில் வந்து ரிங்கிள்ஸ் வருது. ஸோ அதே மாதிரி அப்பர் செஸ்ட் வந்து உங்களுக்கு லூஸாக இருக்கும். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா துணி இப்படி நிற்கும். இல்லைனா இந்த அடியில் வந்து இந்த ஆமோலாண்டை வந்து இங்கே இப்படி இந்த இடத்துல துணி வந்து அதிகமாக நிற்கும். ஸோ அப்போ அதெல்லாம் வந்து வராமல் இருக்கணும்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். நம்ம கட்டிங் பண்ணிட்டு தைக்கும் போது ஸோ என்னென்ன விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணோம்னா இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வராதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னா இதில் வந்து டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் புரியாமல் போய்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்து எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு ஃப்ரண்ட்டையும் எடுத்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரண்ட்டு இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணுன்றதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஒன்றுமே இல்லைங்க. இப்போ ஃப்ரண்ட்டை எடுத்துகிட்டு நம்ம அப்பர் செஸ்ட்டை மட்டும் மெஷர் பண்ணிக்க போகிறோம். அப்பர் செஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துலேருந்து இது வந்து ஹை பட்டி, ஹை பட்டிக்கு போக இந்த இடத்துல வைக்கிறேன். வச்சுட்டு அப்பர் செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒம்பது இன்ச் வருது ஃப்ரண்ட்டுக்கு. அப்போ ஒம்பது ஒம்பது பதினெட்டு, பதினெட்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு இன்ச்சு. அப்போ தேர்ட்டி சிக்ஸ் அப்பர் செஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்ம வந்து பண்ணும்போது ஒரு வேளை இந்த அர்க்காத் வந்து இந்த பக்கம் நகர்ந்திருந்தாலும் சரி, வெளி சைடு இல்லை உள் சைடு நகர்ந்திருந்தாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து பிஃபோராக வந்து நம்ம அளந்து பார்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம கரெக்டாக தான் கட்டிங் பண்ணுவோம். என்ன தான் பண்ணாலும் ஒரு சில நேரத்தில் வந்து மிஸ் ஆகலாம். ஸோ அதுக்காக தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அப்பர் செஸ்ட் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் அளந்துக்கிட்டோமா, இப்போது ஃப்ரண்ட் எடுத்து இப்படி வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பேக்கு, இதையும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இதை இப்படி டபுளாக மடிச்சிக்கலாம். டபுளாக மடிச்சிட்ட பிறகு இப்போ இதோடைய அப்பர் பஸ்ட்டு வந்து அதே மாதிரி ஒம்பது இன்ச் இருக்கான்னு சொல்லி பார்த்துருவோம். ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு ஒம்பது தான் இருந்தது, பேக்குக்கு இங்கே பாருங்கள் கரெக்டாக ஒம்பது இன்ச் இருக்குது. அதை தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒன்றுக்கு ரெண்டு முன்னாடி செக் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆமோல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிடலாம். இங்கே வந்து தைக்கிறது போக இங்கே இந்த எக்ஸ்ட்ரா மார்ஜின் விட்டுட்டு இங்கேருந்து வச்சு பார்த்துடலாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஆமோல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு இன்ச்சு, எட்டு எட்டு பதினாறு. அப்போ வந்து ஆமோல் இன்ச்சு வந்து பதினாறு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டோம்னா நம்ம பயம் இல்லாமல் தைக்கலாம். ஃபிட்டிங் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும்ன்றது. ஒரு சில டைமில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடலாம். அதுக்காக தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். இதை வந்து இப்போ நம்ம பேக்லேயும் அளந்து பார்த்துட்டோமா. அடுத்தது வந்து மறுபடியும் இப்போ ஃப்ரண்ட் எடுப்போம்.
இப்போ ஃப்ரண்ட் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்பர் செஸ்ட் வந்து உங்களுக்கு நான் அளந்து காமிச்சேன். அதே மாதிரி வந்து மெட் செஸ்ட்டும் வந்து நம்ம அளந்துடலாம். மெட் செஸ்ட் எப்படி அளக்கணும்னா இங்கே பாருங்கள், இப்படி ஃபோல்ட் பண்ணிங்க. இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஹை பட்டி போக எவ்வளோ இருக்கோ இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு இந்த கரெக்டாக அந்த டாட் பாயிண்ட்டு சென்டர் டாட் பாயிண்டாண்ட இப்படி எடுத்துன்னு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த இடத்துல இப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்பதரை இன்ச் வருது. அது எப்படி ஒன்பதரை இன்ச்சுனா நான் ஒரு நிமிஷம் காட்டுறேன். இங்கே மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கரெக்டாக இந்த மேலே அர்க்காத் பண்ணியிருக்கோமா, இந்த ஆமோல் அர்க்காத்து, அந்த அர்க்காத்துக்கு ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்துல வருது ஒன்பதரை. ஸோ அதையும் நம்ம ஒன்ஸ் அளந்து பார்த்துட்டோம்னா அப்போ மெட்செஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இது பேக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ரெண்டுமே அளந்து பார்த்துக்கிட்டோம், நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஓகேங்களா? அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ்லேயும் வந்து எடுத்து ஒரு மெஷர்மெண்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதுதான் ஸ்லீவு, நம்ம வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து நம்ம இந்த ரவுண்டு சர்க்கம்ஃபரன்ஸ், இந்த எண்டு ரவுண்டு வந்து எப்படியும் நம்ம அளந்து பார்த்துட்டு தான் ஸ்டிச் பண்ணுவோம். ஆனால் ஒரு சில பேருக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா கையில் வந்து இந்த இடத்துல ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும், பட் இந்த இடத்துல வந்து லூஸாக இருக்கும். இதை வந்து நம்ம பைசப் பண்ணுவோம், சில பேர் வந்து அப்பர் ஆர்மோல்னுவாங்க. ஸோ ஓகே, இந்த இடத்துல வந்து லூஸாக இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி கரெக்டாக பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போது இந்த நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிற இடம் இங்கே ஷோல்டராண்ட அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே கால் இன்ச் இறக்கிடலாம். அஞ்சே கால் இன்ச் இறக்கிட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துலேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக அளந்து பார்ப்போம். இப்படி ஸ்ட்ரைட்டாக அளந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆறு இன்ச் வருது. அப்போ ஆறு ஆறு பன்னெண்டு, அப்பர் ஆமுல் வந்து பன்னெண்டு இன்ச் இருக்குது பைசப்பாண்ட. இது எதுக்கு நம்ம அளக்குறோன்னா இது இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக பன்னெண்டு இன்ச்சு தான் அவங்களுக்கு, அதனால இது பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. ஒரு சில டைம் வந்து இவங்களுக்கு சப்போஸ் பதிமூணு இன்ச்சு இருக்குது வைங்களேன், இது வந்து பன்னெண்டு தான் வருது இங்கே மார்க் அப்படின்னா நம்ம கொஞ்சம் நகர்த்தி கூட மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம கட்டிங் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து பார்த்து தான் பண்ணியிருப்போம். இருந்தாலும் நம்ம ஒன்ஸ் செக் பண்ணிக்கிட்டு தைச்சோன்னா நம்மளுக்கு அடுத்தது பிரித்து தைக்கிற வேலை இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாமே தைச்சி முடிச்சுட்டு அடுத்தது அதுக்கு அடுத்தது வந்து பிரித்து தைக்கணும்னா டபுள் டபுள் வேலை ஆகும் நம்மளுக்கு. ஸோ அதனால் அந்த தப்பை வந்து நம்ம பண்ண வேணான்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணோன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கீங்களா, ஒன்று ஒன்றும் அளந்து பார்த்து தான் பண்ணுறீங்களான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதில் உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருக்குனாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக நான் முடிச்சுக்கிட்டேன். பட் ஏன்னா ரொம்ப லாங்காக எடுத்துகிட்டு போவேணான்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் இதுதான் விஷயம், ரொம்ப சிம்பிளான விஷயம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. ஓகே கைஸ், பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.